Hi friends, welcome to Sai Hitech Nursery Garden. இன்னைக்கு நம்முடைய நர்சரி கார்டனில் ஃப்ரூட்ஸ் பிளான்ட்ஸ் பார்க்க போகிறோம். என்னென்ன வெரைட்டி இருக்குன்ட்டு இப்போ பார்த்துட்டு இருக்குது. பிளாக் ஸ்டோன் மேங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கஸ்தூரி மேங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்க அப்படின்னா மூணு அடி ஹைட்டில் குவாலிட்டியாக இருக்குது. கிட்டத்தட்ட பிளான்ட் வந்து ஃபோர் ஃபீட் இருக்குது. அடுத்து பார்க்குறது மியாசாகி. ஸோ இந்த பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட்டு. உங்களுக்கு வந்து ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறமா தான் தொடர்ச்சியாக ஈல்டு கொடுக்கும். இப்போதைக்கு இந்த பிளான்ட் எல்லாம் நம்முடைய நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. அடுத்து பார்க்குறதுலாம் இப்போ இது வந்து பன்னீர் புஷ்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு த்ரீ டு ஃபோர் ஃபீட் ரேஞ்சில் குவாலிட்டியான பிளான்ட் அவைலபிளாக இருக்குது பாருங்க. ஸோ இந்த மாதிரி தரமான செடிகள் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. இது வந்து சர்வ சுகந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. பிரியாணிக்காக போடக்கூடிய இது ரொம்ப வாசனையாக இருக்கும். தரமான செடியாக இப்போதைக்கு நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இது வந்து சப்போட்டா. சப்போட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா காயோட இப்போதைக்கு நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கு பாருங்க. தரமான செடியாக இருக்கு. வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து கிரிக்கெட் பால் சப்போட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஃபைவ் ஃபீட் ரேஞ்சில் தரமான செடியாக இருக்குது. நீங்கள் ஃப்ரூட்ஸ் பிளான்ட்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்முடைய நர்சரி கான்டாக்ட் பண்ணி வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ ஆப்பிள் செடியுமே நம்முடைய நர்சரிக்கு ஸ்டாக் வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்மகிட்ட நிறையவே குவாலிட்டியாக இருக்குது. ஒரு ஃபைவ் ஃபீட் ரேஞ்சில் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான செடிகளை நீங்கள் வாங்கி வைக்கும் போது வேகமாக வந்து காய்களானது காய்க்க தொடங்கும். எல்லாமே வந்து ஒட்டு ரக செடிகள் தான் இப்போதைக்கு நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட். ஸோ இந்த ஸ்டார் ஃப்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட்டு. ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ல ஹீல்டிங் ஸ்டார்ட் ஆகிடும். மாடி தோட்டம் வைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொட்டியில் ஃபோர்டீன் டு எயிட்டீன் இன்ச் பாட்டில் போட்டு வச்சிங்க அப்படின்னா வேகமாக ஹீல்டு ஸ்டார்ட் ஆகிடும். பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும் இது வந்து கிராஃப்டட் பிளான்ட்டுன்னு. எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்க. பார்க்குறது வந்து இது வந்து பூட்டிக்கா. ஸோ பார்க்கறதுக்கு வந்து வீட்டுக்கு வந்து ஷோவாக இருக்கும், அழகான இருக்கும். ஸோ வாங்க அடுத்த பிளான்ட் பார்க்கலாம். கட் பண்ணிடுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சுங்க. ஸோ நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு ஈஸியாக வளரக்கூடிய ஒரு பிளான்ட் அப்படின்னா இந்த ஆரஞ்சு பிளான்ட் ஈஸியாக க்ரோ பண்ணிக்கலாம். ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறமா தான் கிடைக்கும். ஏன்னா நம் இந்த ஆரஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் தான் தொடர்ச்சியாக ஈல்டு கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாக் ஃப்ரூட். இந்த பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மக்கிட்ட ரெட் கலர் இருக்குது, எல்லோ கலர் இருக்குது. உங்களுக்கு எந்த பிளான்ட் வேணுமோ அதை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இருக்கிறது வந்து பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் ஜாக் ஃப்ரூட்டுங்க. கிராஃப்டட் பிளான்ட் தான். சி ஓகேங்களா, லிச்சி பிளான்ட் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய பிளான்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு த்ரீ டு ஃபோர் ஃபீட் ரேஞ்சில் குவாலிட்டியாக வந்து உட்ரக செடிகளை இப்போதைக்கு நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். குவாலிட்டியாக இருக்கும். மாடி தோட்டம் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வெரைட்டியை வந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி ஒரு நாள் வந்து அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்குது நெல்லி செடிங்க. அம்லாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ரெண்டு வெரைட்டி இருக்குது. இது வந்து நார்மல் வந்து பார்த்தீங்கன்னா அமலா. இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலராக வந்து ப்ரொடியூஸ் பண்ணோம். நம்மக்கிட்ட வந்து ரெட் நெல்லியுமே இருக்குது. இந்த செடிகளை நீங்கள் வாங்கி வைக்கும் போது மகரந்த சேர்க்கை நடைபெறணும். அதனால நீங்கள் ரெண்டு செடியும் வாங்கி நடவு பண்ணுறது ரொம்பவே நல்லது. எதுக்காக அப்படி சொல்கிறேன் அப்படின்னா ஒத்த செடியை வச்சிங்கன்னா காய்களானது காய்க்க தொடங்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். காய்கள் காய்க்காம போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். அடுத்து பார்க்கலாம் வாங்க. அடுத்து பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது சிஓடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சிஓடி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இப்போதைக்கு அவைலபிளாக இருக்கு. வேணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மலேசியன் கிரீனு. உங்களுக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு பிறகு ஈல்டு எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான வெரைட்டிஸை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கலாம். இந்த வெரைட்டி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேகமாக காய்க்க தொடங்கும். நல்ல காய்களானது எடுத்துட்டு இருக்கும். தரமான செடிகளாக இருக்கும். நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நீங்கள் ஒரு தென்னை மரம் வாங்குறீங்க அப்படின்னா இலைகள் வந்து மூணுலேருந்து அஞ்சு ஆறு ஏழு ஏழு இலைகளுக்கு மேல் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா செடியானது வளர்ச்சி வந்து தடைபடும். பெரிய செடிகளாக தென்னை மரம் நடவு பண்ணுறது தப்புங்க. நீங்கள் ரொம்ப சின்ன செடியை வாங்கி நடவு பண்ணால் கூட க்ரோ பண்ணிக்கலாம். பட் ரொம்ப ரொம்ப ஹைட்டான செடியை வாங்கி நடவு பண்ணீங்கன்னா செடி பிக்கப் பண்ணி வளர்கிறதுக்கே அதுக்கே ஒன் அண்ட் ஆஃப் இயர் ஆகிடும். அப்புறம் ஈல்டு எடுக்கிறதுக்கே வந்து லேட் ஆகிடும். இந்த மாதிரியான செடிகளை நீங்கள் வாங்கி நடும்போது உங்களுக்கு வந்து கரெக்டாக மூன்றரை வருஷம் டு நாலு வருஷத்தில் ஈல்டு ஸ்டார்ட் ஆகிடும். உங்களுக்கு வருஷத்துக்கு பதினோரு பாலை பதினோரு ஓலை ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு மரத்துக்கு வந்து இரநூறுலேருந்து இரநூத்தம்பது காய்கள் கிடைக்கும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட் வந்து ஒரு காய் முப்பதுலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. ஆவரேஜாக நமக்கு முப்பது காய்கள் முப்பது ரூபாய் கிடைச்சாலும் கூட நமக்கு நல்ல லாபமாக கிடைக்கும். சரிங்களா? ஸோ தென்னையும் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்து ரொம்ப பார்த்து பார்த்து நடவு பண்ணுறது ரொம்ப நல்லது. இருபது அடிக்கு இருபத்தஞ்சு அடிக்குள்ளே பண்ணுறது ரொம்ப நல்லது. வாய்ஸே வரா. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய். மாங்காவில் வந்து நம்மக்கிட்ட அல்போன்சா, இமாம் பசந்த், பங்கனப்பள்ளி, தோத்தாபுரி, நீலம், மல்கோவா, கேசர், மல்லிகா இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். நம்ம ஊர் நம்ம ஊர் வெரைட்டியாக நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எப்போவுமே இந்த பிளான்ட் எல்லாமே ஸ்டாக் இருக்கும். நீங்கள் வேணுன்ற மாம்பழத்தை நீங்கள் வாங்கி நடவு பண்ணலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா செடிகள். ஆந்திரா செடிகளை பார்க்கும்போதே தெரியும் ஒட்டு சூப்பராக பண்ணியிருப்பாங்க. பிளான்ட் வந்து குவாலிட்டியாக இருக்கும். ஆனால் செடிகளை வந்து நீங்கள் ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரோன் பண்ணி வளர்க்க கற்றுக்கோங்க. மாமரம் ரொம்ப ஹைட்டாக வேண்டாம், ஒரு பத்தடிக்குள்ளே நீங்கள் வளர்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நிறைய ஹீல்டு வந்து வேஸ்ட் பண்ணாமல் பறித்து சாப்பிட முடியும். மாடி தோட்டம் பண்ணுறவங்களா இருந்ததுன்னா அதுக்கு ஒரு குறிப்பிட்ட சில வெரைட்டி இருக்குது. அதை பற்றியான ஒரு வீடியோஸ், லாங் வீடியோஸ் கண்டிப்பாக வேணுன்றவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை நான் கண்டிப்பாக உங்களுக்காகவே நான் எடிட் பண்ணி ஸோ அது என்ன பிளான்ட் வச்சா கரெக்டாக இருக்கும்னு ஃபைண்ட் அவுட் பண்ணி ஒரு நாள் அதுக்காகவே அப்டேட் பண்ணுறேங்க. அடுத்து பார்க்கலாம் வாங்க கொய்யா செடி, மாதுளை. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பகவான் மாதுளை. இந்த பகவான் மாதுளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ் மந்த்தில் ஈல்டு ஸ்டார்ட் ஆகிடும். கொடுக்கும் போதே காய் பிஞ்சோடு இருக்கும். ஸோ இது எல்லாமே ஒட்டு ரக மாதுளை. இந்த மாதிரியான மாதுளை வாங்கி விற்கும் போது உங்களுக்கு ரொம்ப நல்லது. நாட்டு மாதுளை வாங்கினீங்கன்னா சின்ன சின்னதாக காய்க்கும். இந்த மாதுளை வந்து பெரிய பெரிய காய்களாக வந்து காய்ச்சிட்டே இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒன் ஆர் டூ பிளான்ஸ் வாங்கினாலே போதுமானது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இட்லி பூ தாங்க. மினியேச்சர் வெரைட்டி மாதிரி வீட்டுக்கு முன்னாடி வைக்கணும் விருப்பப்படுறவங்க இந்த மாதிரியான இட்லி பூச்செடிகளை நீங்கள் நடவு பண்ணுறது மூலிமா உங்களுக்கு நிறைய விதமான பூக்கள் கிடைக்கும். ஃப்ரண்ட்டில் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். நம்மளுடைய யூடியூப் சேனலை வாட்ச் பண்ணி பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், யானைக்காது அத்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோஸ் போட்டிருப்போம், பெரிய பெரிய காய்களாக. ஸோ செடிகள் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஒரு ஒன் இயர் வரைக்கும் கொஞ்சம் நிழலான பிளேஸில் வச்சு பிக்கப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் செடிகளானது நிறையவே காய்கள் காய்க்க தொடங்கிரும்.
முக்கியமாக ஃபாலோ பண்ண வேண்டியது கொஞ்சம் நிழலான பிளேஸில் இதை வைக்கணும். இல்லை அப்படின்னா இலைகளானது இந்த மாதிரி பர்ன் ஆகும். அடுத்து பார்க்குறது வாட்டர் ஆப்பிள். இந்த வாட்டர் ஆப்பிள் அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து இந்த வெயில் காலங்களில் தான் நம்ம நிறைய யூஸ் பண்ணுவோம். இதில் வந்து பர்டிகுலராக வந்து ரெட் கலர் சூப்பராக இருக்கும். ஒயிட் கலர் வந்து கொஞ்சம் டேஸ்ட் வெரைட்டிஸ் கம்மியாக இருக்கும். மற்றபடிக்கு ரெட் கலர் நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குது. வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாங்க. மாடி தோட்டம் வைக்கிறவங்களுக்கு ஒரு சிறப்பு ஒரு வேண்டுகோள்னு சொல்லலாம். இந்த இந்த செடி வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த செடி வந்து ஒரு செடி வச்சாலே போதுமானது, நிறைய ஈல்டு எடுக்கும். இதுதான் வந்து கஸ்டர்ட் ஆப்பிள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இட்லி பூவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சந்தனப்பூ கலரு, சாண்டல் கலர் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய நர்சரியை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே தைவான் பிங்க்கு, லலித்து, அர்க்கா கிரைனு இந்த மாதிரியான வெரைட்டிஸ் எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். கொடுக்குறப்ப ஹீல்டோடு இருக்கும். வேணும் அப்படின்றவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான தரமான செடிகள் வேணும் அப்படின்னா நம்மளுடைய நர்சரியை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜம்முன் நாவல். இந்த பிளான்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் டு செவன் இயர்ஸ்க்கு அப்புறமா தொடர்ச்சியாக ஈல்டு கிடைக்கும். பெரிய பெரிய நாவலாக பழமாக இருக்கும். இப்போ எல்லாமே மார்க்கெட்டில் ஒரு கிலோ இரநூறுபா வரைக்குமே விற்றுட்ருக்காங்க. நீங்கள் இந்த செடிகளை நடவு பண்ணும்போது பதினஞ்சு அடி டு இருபது அடிக்கு இந்த ரேஞ்சில் நடவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்குங்க. நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக வந்து நிறைய மக்கள் வாங்கிட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. இந்த மாதிரி பார்த்து பார்த்து நீங்கள் நடவு பண்ணுறது மூலிமா ஒரு நல்ல லாபகரமான தொழிலாக மாற்றி செய்ய முடியும். ஸோ இந்த மாதிரி பிளான்ட் வேணும் அப்படின்னா நம்மளுடைய நர்சரியை கான்டாக்ட் பண்ணுங்கள்.